வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களுக்கு ஜனாதிபதி அனுரவின் கடும் எச்சரிக்கை. குறைந்தது பால் உற்பத்தி பொருட்களின் விலை. தங்கம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல். பேருந்து கட்டண அதிகரிப்பு தொடர்பில் வெளியான செய்தி. மேலும் எரிபொருள் விலையை குறைக்க முடியுமா? அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட பேருந்து சேவை. தமிழர் பகுதியில் உருக்குலைந்த நிலையில் சடலம் மீட்பு. பாடசாலை மாணவர்களுக்கு ஜனாதிபதி வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். அனுரகுமார திசநாயக்க அரசு ஊழியர்களுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். அதாவது சம்பளம் உயர்த்தப்பட்டிருந்தாலும் சில இடங்களில் அரசு அதிகாரிகள் சிறு தவறுகளை செய்து வருவதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. உடனடியாக அவற்றை விட்டுவிட்டு கடமைகளை செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் மிகவும் சிரமப்பட்டு பெற்ற வேலை சில நாட்களில் பறிபோகும் என எச்சரித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு ஒரு அரசாங்கம் அமைத்துள்ளோம். அது எப்படிப்பட்ட அரசாங்கம்? மக்களின் பணத்தை ஒரு ரூபாய் கூட திருடாத, வீணாக்காத அரசாங்கம். எங்கள் அமைச்சர்கள், நான், எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் ஒரு ரூபாய் கூட திருட மாட்டார்கள், வீணாக்க மாட்டார்கள் என்று நான் உறுதியளிக்கிறேன். முதல் முறையாக இப்படியொரு அரசாங்கம் அமைந்துள்ளது. முன்பு வேலையொன்றை பெறக்கூட லஞ்சம் கொடுக்க வேண்டியிருந்தது. வீதி போடும் போது அமைச்சரின் வீட்டிற்கு பணம் சென்றதெல்லாம் முடிந்துவிட்டது. இன்னும் சில இடங்களில் சில அரசு அதிகாரிகள் சிறு சிறு தவறுகளை செய்வதாக தகவல்கள் வருகின்றன. நாங்கள் சம்பளத்தை உயர்த்தியுள்ளோம். இப்போது எங்களுக்கு தெரியும், சுங்கத்துறையில் நான்கு பேர் நேற்று முன்தினம் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இன்னும் இரண்டு மூன்று பேர் வெளியேறுவார்கள். போலீஸ் துறையில் போலீஸ் கான்ஸ்டபிள்கள் உட்பட சிலர் பணி நீக்கம் செய்யப்பட்டு வெளியேறியுள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ளார். ஹைலண்ட் ஜோக்கெட் விலையை இன்று முதல் பத்து ரூபாவினால் குறைக்க மில்கோ பால்மா நிறுவனம் தீர்மானித்துள்ளது. அதன்படி முன்னர் எண்பது ரூபாவிற்கு விற்கப்பட்ட ஹைலண்ட் யோகெட்டின் புதிய விலை எழுபது ரூபாய் என்றும் மில்கோ நிறுவனத்தை சந்தைப்படுத்தல் மற்றும் விற்பனை மேலாளர் சம்பத் குணரத்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் மில்கோவால் உற்பத்தி செய்யப்படும் திரவ பால் பொருட்களின் விலைகளும் பொதுமக்களுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில் குறைக்கப்பட்டுள்ளதாக மேலாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் முன்னதாக இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவிற்கு விற்கப்பட்ட நானூற்று ஐம்பது மில்லி லிட்டர் நீண்ட நாள் பயன்படுத்தக்கூடிய திரவப்பாலின் விலை குறைக்கப்பட்டு இருநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை இருநூறு ரூபாவிற்கு விற்கப்பட்ட நானூற்று ஐம்பது மில்லி லிட்டர் பால் பாக்கெட்டு நூற்றி எழுபது ரூபாவாகவும், முன்பு நானூற்றி நாற்பது ரூபாவிற்கு விற்கப்பட்ட தொள்ளாயிரம் மில்லிகிராம் பால் பாக்கெட்டு அறுபது ரூபாவில் குறைக்கப்பட்டு முன்னூற்றி எண்பது ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படும் என்று சம்பத் குணரத்ன மேலும் தெரிவித்துள்ளார்.
தங்கத்தின் விலையானது தற்போது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும் நிலையில் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இன்றைய தினம் இரண்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க நிலவரத்தின்படி குறித்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இருபத்தி நான்கு கரட் தங்க கிராம் இரண்டு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இருபத்தி இரண்டு கரட் தங்கம் இரண்டு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும், பதினெட்டு கேரட் தங்கம் ஒரு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரம் ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. அதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராம் முப்பத்தி ஓராயிரம் ரூபாவாகவும், இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தெட்டாயிரத்து நானூற்றி முப்பத்தெட்டு ரூபாவாகவும், பதினெட்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி மூவாயிரத்து இருநூற்றி ஐம்பது ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜூலை மாதம் பேருந்து கட்டணங்கள் கணிசமாக அதிகரிக்கும் என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் சிங்கள புத்தாண்டில் டீசல் விலை குறைக்கப்படும் என நம்புகின்றோம். குறிப்பாக ஜூலை, ஜூன் மற்றும் ஏப்ரல் மாத இறுதியில் ஒவ்வொரு ஆண்டும் பேருந்து கட்டணம் மாறுகிறது. எனவே எந்த குறைப்பு இருந்தாலும் ஜூலை மாதத்தில் பேருந்து கட்டணம் கணிசமாக அதிகரிக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்திற்கு சர்வதேச நாணய நிதியம் விதித்துள்ள நிபந்தனைகள் இன்னும் நடைமுறையில் உள்ளதால் எரிபொருள் விலையை மேலும் குறைக்க முடியாது என விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிரிஷாந்த அபிசேன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்களும் எரிபொருள் விலையை குறைக்க விரும்புகின்றோம். ஆனால் I M F நிபந்தனைகளை நாங்கள் இன்னும் கையாள்வதால் அது தற்போதைக்கு சாத்தியமில்லை. நாட்டின் வருமானம் தற்போது செலவினங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். அரசாங்கத்திற்கு நிலையான வருமானம் இருக்க வேண்டும். ஒரே நேரத்தில் குறிப்பிடத்தக்க குறைப்பை செயற்படுத்துவது கடினம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் சிங்கள புத்தாண்டுக்காக தங்கள் ஊர்களுக்கு செல்லும் மக்களுக்கு போக்குவரத்து வசதிகளை வழங்குவதற்காக விசேட பேருந்து சேவை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. அதன்படி பண்டிகை காலத்தில் பொதுமக்களின் வசதிக்காக ஐநூறுக்கும் மேலதிகமாக பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் பண்டுக ஸ்வர்ணஹந்த தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் இரண்டு கட்டங்களாக செயற்படுத்தப்படும். இதன் முதல் கட்டம் ஒன்பதாம் திகதி முதல் பதிமூன்றாம் திகதி வரை செயற்படுத்தப்படும். புத்தாண்டு முடிந்து தங்கள் ஊர்களுக்கு செல்லும் மக்கள் மீண்டும் கொழும்புக்கு திரும்புவதற்காக ஏப்ரல் பதினாறாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரை விசேட பேருந்து சேவை இயக்கப்படும் என்று இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது.
வவுனியா நெளுக்குளம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தம்பனை புளியங்குளம் பகுதியில் உள்ள குளக்கரை பகுதியில் இன்று காலை உருக்குலைந்த நிலையில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. நெளுக்குளம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட சடலம் உருக்குலைந்த நிலையில் காணப்படுவதனால் ஆனா பெண்ணா என்று அடையாளம் காண முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சடலம் மீட்கப்பட்ட இடத்திற்கு அருகே உள்ள வயல்வெளியிலிருந்து ஆண்கள் அணியும் மேலாடையொன்றும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காட்டு யானைகளால் பாதிப்பை எதிர்கொண்டிருக்கும் குடும்பங்களில் உள்ள பிள்ளைகளின் கல்வி செயற்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்வதற்கான ஊக்குவிப்பான நிதியுதவினை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் கூடிய ஜனாதிபதி நிதியத்தின் நிர்வாக சபை இதனை தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காட்டு யானைகள் கிராமங்களுக்கு நுழைவதால் பாதிக்கப்பட்ட காயங்களுக்கு உள்ளாகியவர்கள் இருக்கின்ற குடும்பங்களுக்கு இதன்போது முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் காட்டு யானைகள் கிராமங்களுக்கு நுழைவதால் சொத்து சேதங்களை எதிர்கொண்ட குடும்பங்களின் பிள்ளைகளும் இதற்காக விண்ணப்பிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிதியுதவியை பெறுவதற்கான தகுதிகளாக பின்வருவன வரையறை செய்யப்பட்டுள்ளன. அதன்படி பிரதேச செயலாளரின் மேற்பார்வைக்கமைய நிதி உதவிக்கு தகுதியுடைய குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதுடன் முதலாம் வகுப்பு தொடக்கம் காபோத சாதனத்தரம் அல்லது காபோத உயர்தரம் வரையில் கல்வி பயிலும் பிள்ளைகள் இருக்கின்ற குடும்பமாக இருக்க வேண்டும். மேலும் இந்த வேலை திட்டத்தின் ஊடாக தரம் ஒன்று முதல் தரம் பதினொன்று வரையிலும் கல்வி பயிலும் தெரிவு செய்யப்பட்ட பிள்ளையொன்றுக்காக மூவாயிரம் அடிப்படையில் அதிகபட்சமாக பன்னிரண்டு மாத காலத்திற்கு பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் தரங்களில் கல்வி கற்கும் மாணவர்களில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு ஐயாயிரம் அடிப்படையில் அதிகபட்சமாக பன்னிரண்டு மாத காலத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் முதலாம் தேதி முதல் நிதியுதவி வழங்குவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன்படி தமது பிரதேச செயலாளர் பிரிவுகளில் தகுதியை பூர்த்தி செய்ய குடும்ப பிள்ளைகளின் தகவல்களை பெற்றுக்கொண்டு தமது தனிப்பட்ட மேற்பார்வை மற்றும் பரிந்துரைகளுடன் குறித்த விண்ணப்பங்களை தாமதமின்றி ஜனாதிபதி நிதியத்திற்கு அனுப்பி வைக்குமாறு அனைத்து பிரதேச செயலாளர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக முட்டைகளுக்கு இன்று முதல் பதினெட்டு சதவீத வட் வரி விதிக்கப்படும் என்று அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. முட்டைகளுக்கு வட்வரி நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் முட்டை விலையில் எந்த அதிகரிப்பும் இருக்காது என்று சங்கம் தெரிவித்துள்ளது. வரலாற்றில் முதன்முறையாக முட்டைகளுக்கு வட்வரி விதிக்கப்படுகிறது என முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. முட்டை விற்பனையின் மூலம் கிடைக்கும் வருமானம் வட்வரிக்கு உட்படுத்தப்படும் எனவும் இது முட்டை தொழிலில் சரிவுக்கு வழிவகுக்கும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தற்போது சந்தையில் முட்டை விலை சரிவை காட்டி வருகின்றது.
ஒரு முட்டையின் சில்லறை விலை இருபத்தைந்து முதல் முப்பது ரூபாய் வரை உள்ளது. ஒரு முட்டை உற்பத்தி செலவை கூட ஈடுகட்ட முடியாத சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. ஒரு முட்டை உற்பத்தி செலவை கூட ஈடுகட்ட முடியாத சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளதாக சில முட்டை உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.